ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆடி மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்பிகையுடைய சிறப்பு தலங்களிலே ஒன்றாக விளங்கக்கூடிய திருச்சி உறையூர் வெக்காளி அம்மனுடைய பெருமைகளை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக எல்லா கோவில்கள்லையுமே அம்பாளுடைய சன்னதிக்கு மேலே மேற்கூரை, அதாவது விமானம் அமைத்திருப்பார்கள். ஆனால் இன்று வரை உறையூர் vekkali அம்மனுடைய கர்ப்பகிரகத்துக்கு மேலே விமானம் கிடையாது. வெட்ட வெளியில தான் அம்பாள் எழுந்தருளி நம்மை எல்லாம் ரட்சித்து கொண்டிருக்கக்கூடியவளாக இருக்கிறாள். அதற்கு என்ன காரணம், அதற்கு பின்னாடி நடந்திருக்கக்கூடிய ஒரு சுவையான வரலாறு என்ன அப்படிங்கிறதை சிந்திக்கலாம். எப்பேற்பட்ட கருணையானவள் அந்த காளியம்மன் அப்படிங்கிறதையும் நாம் இந்த வரலாற்றை சிந்திக்கிற போது நமக்கு புரிய வரும். அப்பேற்பட்ட கருணையான தெய்வத்துடைய பெருமைகளை சிந்திக்கலாம். உறையூரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் பராந்தக சோழன் தன்னுடைய தேவி புவனமா தேவியோட. அப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கிற காலத்திலே சாரமா முனிவர் என்ன பண்றார், அங்கு எழுந்தருள் இருக்கக்கூடிய தாயுமானவர் கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிவபெருமான் மீது மிகுந்த bakthi உடையவர் சாரமா முனிவர். அவர் அங்கே சுவாமிக்காக என்ன பண்றார், ஒரு நந்தவனம் அமைத்து செவ்வந்தி மலர்களை எல்லாம் பயிரிட்டு ரொம்ப சிறப்பாக அதை பாதுகாத்து வருகிறார். இப்படி பாதுகாத்து வருகிற போது அந்த செவ்வந்தி மலர்கள் எல்லாம் மலர்ந்து பூ பூக்க ஆரம்பிக்குது. ரொம்ப சந்தோஷத்தோட தன்னுடைய பக்தியை இறைவனுக்கு மலர்களை சாற்றி அர்ச்சனை செய்து மாலை தொடுத்து சுவாமிக்கு சமர்ப்பித்து சந்தோஷப்படுறார். நிறைய பூக்கள் எல்லாம் பூத்து கொண்டே இருக்கிறது, சுவாமிக்கு சார்த்தி கொண்டே இருக்கிறார். இதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா, ஒரு பூ வணிகன் என்ன பண்ணுறான், அதில் இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் திருடி கொண்டு போய் மன்னருடைய மனைவியாக இருக்கக்கூடிய புவனமாதேவிக்கு கொடுக்குறான், அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அது வந்து இறைவனுக்காக பயிரிடப்பட்ட பூக்கள் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. இவன் என்ன பண்ணுறான், திருடி எடுத்துன்னு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவர் என்ன பண்ணுறார், டெய்லியும் நித்தியமும் பூஜைக்காக மலர்களை பறிக்கிற போது என்ன இது மலர்கள்லாம் ரொம்ப குறைவாக இருக்கிறதே, என்ன நடக்கிறதுன்னு தெரியலையேன்னு இவருக்கு குழப்பம் ஏற்படுகிறது. ஒரு நாள் என்ன பண்ணுறார், சாரமா முனிவர் மறைஞ்சிருந்து பார்க்குறார். சரி என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக. இப்படி மறைந்திருந்து பார்க்குற போது பூ விற்கக்கூடிய அந்த வணிகன் என்ன பண்ணுறான், வந்து பூக்களை எல்லாம் திருடி செல்வதை சாரமா முனிவர் பார்த்துடுறார். பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப கோபம் ஏற்படுகிறது. சரி, இவன் வந்து அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பூ வணிகன் அப்படிங்கிறதுனால நேரடியாக அவர் பூ வணிகன் கிட்ட எதிர்த்து சண்டையிடாமல் முறையாக நாம் செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னரிடத்திலேயே போய் நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்கிறார். நியாயமாக மன்னன் என்ன பண்ணி இருக்கணும், உடனே விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எனக்கு தெரியாமல் நடந்து விட்டது, இதற்கப்புறம் இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூ வணிகனை கூப்பிட்டு அவனையும் எச்சரித்திருக்க வேண்டும், மன்னிப்பு கேட்டிருக்கணும், இதுதான் செய்திருக்கணும் இல்லையா? இதுதான் நியாயமான முறை. ஏன்னா இறைவனுக்காக அவர் பக்தியோடு நட்டு வைத்திருக்கக்கூடிய மலர்களை போய் பறிக்கிறது, திருடி திருடுவது, அது மிகப்பெரிய பாவம் இல்லையா? ஆனால் அவர் அப்படி செய்யாமல் என்ன சொல்லிட்டார், அதை வந்து கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காமல் என்ன பண்ணிட்டார், பூவணிகனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அது செய்தது ஒன்றும் மிகப்பெரிய அபச்சாரம்லாம் கிடையாது, மன்னனே வந்து இறைவனுக்கு சமமானவர்கள் தான், அதனால் இது வந்து ஒரு பெரிய தவறு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பூவணிகனுக்கு அவர் ஊக்குவிப்பது போல நடந்து கொண்ட காரணத்தினாலே சாரமா முனிவருக்கு ரொம்ப வருத்தம் ஏற்படுகிறது, கோபம் ஏற்படுகிறது. அவர் ஒரு முனிவர், அவர் என்ன மன்னனை போய் நேரடியாக எதிர்க்க முடியுமா? அதனால் என்ன பண்ணுறார், தெய்வத்துக்கும் தெய்வமாக விளங்கக்கூடிய தாயுமானவரிடத்துல போய் பிரார்த்தனை பண்ணுறார். சுவாமி, இது என்ன அநியாயம், ஒரு மன்னனே திருட்டுக்கு ஊக்குவிப்பது போல நடந்து கொள்ளுவது மிகப்பெரிய தவறல்லவா, அவனை ஒழுங்குபடுத்த வேண்டும், திருத்த வேண்டும், சிவ அபச்சாரம் செய்திருக்கிறான், அவனுக்கு உரிய தண்டனைகள் வழங்க வேண்டும்னு சாரமாமுனிவர் சிவபெருமானிடத்திலே தாயுமானவரிடத்துல போய் பிரார்த்தனை பண்ணி வேண்டுகிறார். வேண்டினதும் இறைவன் எப்பயுமே சிவபெருமான் அவர் மீது நாம் எதனா அபச்சாரம் பண்ணிட்டா கூட சரின்னு பொறுத்து கொள்வார். ஆனால் ஒரு அடியார்கள் மீது நாம் வந்து தவறாக நடந்து கொண்டால் அதை இறைவனால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஸோ அடியாருக்கு அடியராக விளங்கக்கூடிய சிவபெருமான் என்ன பண்ணுறார், கோபம் கொள்கிறார். கிழக்கு திசை நோக்கி எழுந்தருளிருந்த தாயுமானவர் என்ன பண்றார், மேற்கு திசை நோக்கி திரும்பி தன்னுடைய உக்ரமான பார்வையாலே பார்க்கிறார். மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய uraiyur மீது மண் மாறி பொழிகிறது. மண்ணெல்லாம் அப்படியே அடித்து கொண்டு வந்து பொழிகிறது, மண் மாறி பொழிகிறது, நெருப்பு மழை பொழிகிறது. மன்னனுடைய மாளிகை, அவன் வாழ்ந்த பகுதி, அவனுடைய கோட்டை எல்லாமே அழிய ஆரம்பிக்கிறது. இது மாத்திரம் நடக்காமல் என்ன ஆயிடுச்சுன்னா, கூடுதலாக மன்னனுக்கு தண்டனை கிடைப்பதோடு மக்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வீடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண் மாரியில் இழக்க ஆரம்பிக்கிறார்கள். உடனே மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இது என்ன, இது திடீர்னு ஏற்பட்டு விட்டது, இது இறைவனுடைய செயலாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தான் வணங்கக்கூடிய uraiyur வெக்காளியம்மனுடைய திருவடிகளை போய் சரணாகதி அடைந்து அம்பாளிடத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள். ஏன்னா அந்த இடத்துல மட்டும் எதுவுமே நடக்காமல் இருக்கு. அப்போ அம்பாளிடத்துல பிரார்த்தனை செய்த உடனே காளிகாம்பாள் என்ன பண்ணுறா, சுவாமி முன்னாடி நின்று தாயுமானவரை சாந்தப்படுத்துகிறாள். சாந்தப்படுத்தி, சுவாமி, நீங்கள் கொடுத்த தண்டனை நியாயமானது, மன்னன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், மகிழ்ச்சி, மன்னனுடைய கோட்டை மதில்கள் அழிகிறது, அந்த பகுதியிலே அவனுக்கு உரிய தண்டனை கிடைத்து விட்டது சுவாமி, ஆனாலும் மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட ஆரம்பித்து விட்டார்கள், எனவே நீங்கள் தயவு செய்து சாந்தமடைய வேண்டும்னு ambal சுவாமி இடத்திலே பிரார்த்தனை செய்ய தாயுமானவர் சாந்தமடைந்து விட்டார். சாந்தமடைந்து விட்ட பிறகு மண் மாறி நின்று விடுகிறது, நெருப்பு மழை பொழியவில்லை, மன்னனுக்கு உரிய தண்டனை கிடைத்து விடுகிறது. ஆனால் மக்களும் கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு வீடு இல்லாமல் போயிடுச்சு. உடனே மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, uraiyur vekkali அம்மனை பிரார்த்தனை செய்கிறார்கள். ambal விரைவிலேயே உங்கள் அனைவருடைய இந்த வாழ்க்கை நிலையானது நிச்சயம் மாறிவிடும், அது மட்டுமல்ல, உங்கள் எல்லோருக்கும் என்றைக்கு வீடானது கிடைக்கிறதோ அன்றைக்குத்தான் என்னுடைய சன்னதியிலும் நான் மேற்கூரையோடு அமைத்து கொண்டு இங்கே எழுந்தருளி உங்களுக்கெல்லாம் அருள் பாலிப்பேன். அதுவரை எனக்கும் கூரை வேண்டாம், மேற்கூரை வேண்டாம்னு ambal சொல்லிவிட்டு தானும் இன்று வரை மழையிலும் வெயிலிலும் நமக்காக ambal மேற்கூரை இல்லாமல் அந்த இடத்திலே இன்றைக்கும் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம், அற்புதமான திருக்கோயில், அற்புதமான சாநித்தியத்தோடு திகழக்கூடிய கருணை தெய்வம் uraiyur vekkali அம்மன். அதனால தான் இன்றைக்கும் அந்த அம்பாளுடைய சன்னதியில் போய் பார்த்தோம்னா அம்பாளை சுற்றி கோவில் இருக்கும், சுற்றி தளம் ஒட்டியிருப்பாங்க, எல்லாம் வரைஞ்சிருப்பாங்க, ராஜகோபுரம் இருக்கும், விமானம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் மூலஸ்தானத்துக்கு மேலே இன்றைக்கும் அப்படியே வெட்ட வெளியாக இருக்கும். இருந்தாலும் பக்தர்கள் ambal மீது இருக்கக்கூடிய அதிதீவிரமான அன்பின் காரணமாக ஒரு வெட்டிவேர் பந்தல் மட்டும் சின்னதாக போட்டு அதுக்கு கீழே ambal அழகாக அமர்ந்து கொண்டிருப்பாள். நான்கு திருக்கரங்களோடு எழுந்தருள் இருக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் uraiyur vekkali அம்மன். பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே அந்த கன்னங்கள் எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் கண்கள் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கருவிழியோடு காளிக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி சற்றே உக்ரமான திருக்கண்களோடும் கோரை பற்களோடும் காட்சி கொடுக்கக்கூடியவள். பொதுவாக ambal இடது காலை மடித்து வலது காலை அசுரன் மீது பதியுமாறு இருப்பாள். ஆனால் vekkali அம்மன் வலது காலை மடித்து இடது காலை பாதத்திலே அசுரன் மீது பதிய வைத்திருப்பது ஒரு அதிசயமான அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா பெரும்பாலும் ambal வந்து இடது கால் தான் தொங்க விட்டிருப்பாள். ஆவணி மாதத்திலே மகா சர்வசண்டி ஹோமமும் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நடந்து வருகிறது. சித்திரை மாதம் ஐந்து நாட்கள் விழா, பங்குனியிலே பூச்சொரிதல் விழா, வைகாசி கடைசி வெள்ளியிலே மாம்பழ அபிஷேகம், புரட்டாசியிலே நவராத்திரி, ஆடி வெள்ளி மற்றும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலே ரொம்ப விசேஷமாக வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக விளங்குகிறாள். வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலம் கம்பீரமாக காட்சி கொடுக்கிறாள். ஒரு திருக்கரத்திலே திரிசூலம், ஒரு கரத்திலே உடுக்கை, மற்றொரு கரத்திலே பாசம், இன்னொரு கரத்திலே கபாலமேந்தி நான்கு திருக்கரங்களோடு அற்புதமாக எழுந்தருள் இருக்கக்கூடியவள். கழுத்திலே திருமாங்கல்யமும் முத்தாரம் அட்டிகை, தலையிலே பொன்முடி, கையிலே வளையல்கள் எல்லாம் அணிந்து காட்சி கொடுக்கக்கூடிய தனி தெய்வமாக விளங்குபவள் uraiyur vekkali அம்மன். அவளிடத்துல போய் நாம் பிரார்த்தனை செய்வதற்கு ஒரு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அந்த கோவிலில் சீட்டில் நம்முடைய கோரிக்கைகளை எழுதி அம்பாளுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த திரிசூலத்திலே கட்டக்கூடிய வழக்கமானது இருக்கிறது. அதில் நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு கட்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம்னா அந்த வேண்டுதல்கள் எல்லாம் விரைவிலே நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இன்றைக்கும் பின்பற்றப்படுகிறது. ambal தங்கத்தேர் புதிதாக செய்யப்பட்ட தங்கத்தேரில் கூட முக்கிய நாட்களிலே கோவிலுக்குள்ளே வலம் வருவதை தரிசிக்க இயலும். காலையிலிருந்து மாலை வரை கோவில் திறந்தே இருக்கும். எப்போ வேணாலும் போய் தரிசனம் செய்யலாம். உச்சிகாலம் முடிந்து நடை சாற்றும் வழக்கம் கிடையாது. பொதுவாக சிறப்பான amman கோவில்களில் இந்த முறை பின்பற்றப்படுகிறது. ஏன்னா மக்கள் தடையின்றி தேவியை தரிசனம் செய்வதற்காக அந்த வழக்கமானது பின்பற்றப்படுகிறது. அப்பேற்பட்ட கருணை தெய்வமான uraiyur vekkali அம்மனை இந்த ஆடி மாதத்திலே நாம் அவசியம் சென்று தரிசனம் செய்து அம்பிகையுடைய பூரண திருவருளுக்கு பாத்திரராக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி, ஜெய ஜெய vekkali.